ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது திருநெடுந்தாண்டகம் இரண்டாவது பாசுரம். பாருருவி நீரெரிகால் விசும்புமாகி பல்வேறு சமயமுமாய் பரந்து நின்ன ஏருருவில் மூவருமே என நின்ன இமையவர்தம் திருவுருவேறு எண்ணும் போது ஓருருவம் பொன்னுருவம் ஒன்று செந்தி உண்ணுமா கடல் உருவம் ஒத்து நின்ன மூவுருவும் கண்டபோது ஒன்னாம் சோதி முகில் உருவம் எம்மடிகள் உருவம் தானே. பார் உருவி நீர் எரிகால் விசும்புமாகி பல்வேறு சமயமுமாய்ப் பரந்து நின்ன ஏருருவில் மூவருமே என நின்ன இமையவர்தம் திருவுருவேறு எண்ணும் போது ஓர் உருவம் பொன்னுருவம் ஒன்று செந்தி உண்ணுமா கடல் உருவம் ஒத்து நின்ன மூவுருவும் கண்டபோது உண்ணாம் சோதி முகில் வண்ணன் எம்மடிகள் உருவம் தானே. அர்த்தம் படிக்கிற போது ஏருருவில் மூவருமே என நின்ன அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கிறான். ஏருருவில்னா இந்த அழகான உலகம், ஏர்னா அழகு, ஏருருவில் இந்த அழகான பூமியில் மூவருமே என நின்ன மூன்று தெய்வங்களே முக்கியம் என்று சொல்லும்படியாக அமைந்த ஏருருவில் மூவருமே என நின்ன இமையவர்தம் திருவுருவேறு எண்ணும் போது அந்த தேவதைகளுடைய திருவுருவத்தை பற்றி நாம் பார்த்தால், அவர்களை பற்றி ஆராய்ந்தால் எண்ணும்போது ஏருருவில் மூவருமே என நின்ன இமையவர்தம் திருவுருவேறு எண்ணும்போது ஓருருவம் பொன்னுருவம், ஓர் உருவம் அப்படிங்கிறது பிரம்மாவினுடைய உருவம். படைத்தல் என்கிற காரியத்தை செய்கின்ற அந்த ஓர் உருவம் பொன்னுருவம், அது பொன்னின் வடிவமாக அமைந்துள்ளது. ஒன்று செந்தி பரமசிவனாகிற ஒரு மூர்த்தியானது சிவ சிவந்த நெருப்பின் வடிவமாக உள்ளது. அது படைத்தல் காரியத்தை செய்கின்ற பிரம்மாவினுடைய பிரம்மா பிரம்மாவினுடைய அந்த உருவம் பொன்னுருவம். அழித்தல் காரியத்தை செய்கின்ற சிவபெருமானுடைய உருவம் சிவந்த சிவந்த நெருப்பின் வடிவமாக உள்ளது. ஒன்றுமா கடல் உருவம், ரட்சித்தல் அப்படிங்கிற காரியம் செய்கிற ஸ்ரீமன் நாராயணனுடைய வடிவம் எப்படி இருக்குது? ஒன்றுமா கடல் உருவம், பெரிய கடல் போன்ற நிறத்தை உடையது. ஒன்றுமா கடல் உருவம். ஒத்து நின்ன இவர்களெல்லாம் சேர்ந்து ஒன்றாயிருக்கு, சேர்ந்திருக்கிற மூவுருவம். இந்த மூன்று மூர்த்திகளையும் பார்க்கும்போது இந்த மூன்று மூர்த்திகளையும் பார்க்கும்போது மூவுருவம் கண்டபோது பிரமாணங்களை கொண்டு பரிசீலனை செய்யும் இடத்து மூருவும் கண்டபோது நமக்கு என்ன தெரிகிறது? பாருருவி நீரெரிகால் விசும்புமாகி பல்வேறு சமயமுமாய் பறந்து நின்ற. பார் உருவினா, பார்னா தெரியும் பூமின்னு, நிலம்னு. உருவினா கடுமையான பூமி என்ன, நீர், அக்னி, நெருப்பு, காற்று, வாயு, ஆகாசம், விசும்புமாகி எல்லாமாகி ஆகி பல்வேறு சமயமுமாய் பறந்து நின்ன. இதுதான் முக்கியமான விஷயம். பல்வகைப்பட்ட சமயங்களை உடைத்திருக்கும், சமயங்கள் என்ன, பல்வகைப்பட்ட எண்ணங்களை உடைத்திருக்கும், பல்வகைப்பட்ட வாழ்க்கை முறையை உடைத்திருக்கும், கருத்துக்களை உடைத்திருக்கும். அந்த மாதிரி இந்த உலகத்தை சிருஷ்டித்தும் பறந்து நின்ற எல்லா சிருஷ்டிக்கப்பட்ட ஜெக எல்லாவற்றிலும் அந்தர்யாமியாக வியாபித்து நிற்கும் அதாய் ஆம் சோதி, அப்படிப்பட்ட பரஞ்சோதி. புரியுறதா உங்களுக்கு? இந்த உலகத்தில் மூன்று தெய்வங்களை முழுமையாக பேசுகிறோம். அதில் படைக்கும் கடவுளான பிரம்மன் பொன்னுருவத்திலும், அழிக்கும் கடவுளான சிவபிரான் செந்தி உருவத்திலும், காக்கும் கடவுளான ஸ்ரீமன் நாராயணன் கருங்கண் கட கர் கடல் நிற வண்ணனாகவும் இருக்கிறான். இவர்களை ஒன்று சேர்த்து ஆராயும் பொழுது இது மாதிரி பஞ்சபூதங்களாகவும் பலப்பட்ட எண்ணங்களை உடைய பலப்பட்ட தன்மைகளை உடைய பொருள்களை ரட்சித்தும் சிருஷ்டித்தும் அட்சித்தும் பறந்து நின்ற எல்லாவற்றிலும் அந்தர்யாமியாக நிற்கின்ற அந்த பரஞ்சோதி. அந்த ஜோதி யாருன்னு பார்த்தா ஒன்று அப்படி கண்டபோது ஒன்றாம் சோதி, எல்லாவற்றிலும் இருக்கிற அந்தர்யாமியான சோதி. அந்த ஜோதி யாரு? முகில் வண்ணன் எம்மடிகள் உருவம். அப்படிப்பட்ட இந்த மூன்று உருவங்களையும் ஒரு சேர நோக்கும்போது நமக்கு புரிவது என்னவென்று, மூவருவும் கண்டபோது வேத பிரமாணங்களில் இருக்கும் அந்த செய்திகளை வைத்து பார்க்கும்போது ஒன்றாம் சோதி. இந்த ஒன்றாம் சோதினா அத்விதீயமான சோதி, தனிப்பட்டு நிற்கும் சோதி அப்படின்னா புரியுதா உங்களுக்கு? எல்லாவற்றிலும் மேலாக இருக்கும் சோதி அந்த பரஞ்சோதி. முகில் உருவம் என்னமடிகள் உருவம்தானே, மேக நிறத்தில் இருக்கும் ஸ்ரீமன் நாராயணனே, அந்த உருவம்தான் எல்லாவற்றிலும் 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 முதலாக நிற்கிறது அப்படின்னு பாசுரம் தான் முடிக்கிறார். உங்களுக்கு புரியுறதுன்னு நினைக்கிறேன். அவர் என்ன சொல்கிறார்? இந்த உலகத்தில் மூன்று தெய்வங்களை கொண்டாடுகிறோம், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வடிவம் சொன்னார். இல்லை, ஸ்ரீமன் நாராயணனுடைய வடிவம் கடல் போன்ற உருவம் உடையவர். அந்த மூன்று உருவத்தையும் சேர்ந்து ஆராயும் பொழுது தனிப்பட்டு நிற்கக்கூடிய தெய்வம் எது என்று ஆராயும் இடத்தில் நமக்கு புரிவது இதுதான், முகில்வண்ணன் எம்மடிகள் உருவம் தானே அப்படின்னு முடிக்கிறார். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். பாருருவி நீரெரிகால் விசும்புமாகி பல்வேறு சமயமுமாய் பறந்து நின்ன ஏருருவில் மூவருமே என நின்ன இமயவர்தம் திருவுருவேர் எண்ணும் போது ஓருருவம் பொன்னுருவம் ஒன்று செந்தி ஒன்னுமா கடல் உருவம் ஒத்து நின்ன மூவுருவம் கண்டபோது உண்ணாம் சோதி முகில்வண்ணன் எம்மடிகள் உருவம் தானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.